வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இது வரைக்கும் நம்ம பக்கோடானாலே வெங்காய பக்கோடா, முந்திரி பக்கோடா இப்படி தான் செஞ்சுருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக Passiparuppu pakoda. இது ஈவினிங் டைமில் சர்வ் பண்ணுறதுக்கு, அதுவும் டீயோட சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Passiparuppu pakoda செய்யறதுக்கு இப்போ நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பவுலில் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நல்லா அலசிட்டு ஊற வச்சிடலாம். இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம பருப்பு ஊற வச்சு நல்லா பருப்பு ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி இப்போ போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவு அரைச்சா போதும். இப்போ இதை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வரும். 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பக்கோடா சுட்டுடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, பக்கோடா போட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவக்குட்டுங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே அதுவே மேல் எழும்பி வந்துடும். அப்போ திருப்பி விட்டால் போதும். இப்போ மறுபக்கமும் நல்லா வேகட்டும்.
இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இதை வந்து நீங்கள் Passiparuppu போண்டானும் சொல்லலாம், பக்கோடானும் சொல்லலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இவ்வளோதான், நமக்கு இப்போ Passiparuppu pakoda ரெடி ஆயிடுச்சு. Passiparuppu pakoda ரெடி. Passiparuppu pakoda சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து டீயோட சர்வ் பண்ணால் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.